John Roldan sir, sorry, நான் சில ஒரு சில நன்றிகளை மறந்துட்டேன், டக்குன்னு சொல்லிடுறேன். ஸோ நாற்பத்தி ரெண்டு நாள் இந்த படத்தை பண்ணணும்னு ட்ரை பண்ணும்போது என் direction team, chief co directors Muthupandi sir, Lakshmikanth எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் தான். சுப்ரஜா என்னோட கோ டைரக்டர், சிவா, ராகுல், அஜய் எல்லாருமே வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. வாடா போடா ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். அதை வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒரு நாள் இந்த படத்தை முடிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு ஓவர் நைட் போய் ரெண்டு மூணு நாளில் டக்குன்னு அடிச்சு எழுப்பி சொன்னான் என் ஃப்ரெண்ட் லக்ஷ்மிகாந்த், டே தேர்ட்டி ஃபைவ் டேஸில் பண்ணலாம்டா அப்படின்னா. அப்புறம் அப்படியே அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணி முடிக்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தா அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன். And P R Yuvaraj sir, so last மினிட்ல எதை பிளான் பண்ணாலும் கோச்சிக்காமல் மூஞ்சி சுளிக்காமல் கோவத்தை அடக்கிக்கிட்டு மறைச்சிக்கிட்டு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தாரு. அவரு அவர் டீமுக்கு நான் நன்றி சொல்கிறேன். அண்ட் கிரியேட்டிவ் ப்ரொமோஷன்ஸ் வெங்கட்ராமன், என்னோட டைரக்ஷன் டீமில் இன்னொரு கோ டைரக்டர் ஆட் ஆன மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அவருக்கும் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் வீக் தேட்டர்ஸ் வந்து கண்டினியூ ஆகிறத வந்து சக்தி சார் லிஸ்ட் இப்போ தான் அமிச்சார், நான் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார். அப்படியே கண்டினியூ பண்ணி கொடுத்து அதை அப்படியே தேர்ட் வீக் ஃபோர்த் வீக் போட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். And thanks for the theatres too sir, நல்லா சூப்பராக போட்டிருக்கீங்க. Thank you, thank you so much.
அது போடலாம் சார். அனைவருக்கும் வணக்கம். எப்போவுமே நல்ல படத்தை நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கறதுல சே சேர்த்துருக்கீங்க. அதே மாதிரி இந்த படத்தையும் நல்லா சேர்த்துருக்கீங்க. சாரி, ஏன்னா இப்போதான் வந்தேனா என்ன பேசுறதுன்னே தெரியல. அதான் சார், நல்ல படத்தை எப்போவுமே நல்லபடியாக கொண்டு போய் சேர்ப்பீங்க. இந்த படத்தையும் கொண்டு போய் சேர்த்துறதுக்கு நன்றி. அதுக்கப்புறம் டைரக்டர் சண்முகப்பிரியன் சார், நம்ம எப்போ நிறைய படங்களை நிறைய டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கோம், போவோம். ஒரு சோல்ஃபுல் நல்ல ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஹார்ட்டட் குட் ஹார்ட்டட் பர்சன். இல்லை சார், நீங்கள் வேறு எல்லாம் நல்லா பேசுனாங்க, நம்ம பேசும்போது தான் தெரிஞ்சது. சார் ஹீரோ சார் கூட, விக்ரம் சார் கூட கிட்டத்தட்ட நாலாவது படம் ஒர்க் பண்ணுறேன். ரொம்ப வருஷமாக ஃபைட்டராக ஒர்க் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். மேலும் ஒர்க் பண்ணுவோம் சார். Thank you sir.
Master, உங்களோட ஃபைட்டு மட்டும்தான் ஆக்ரோஷமாக இருக்கும். ஆனால் நீங்கள் ரொம்ப ஒரு குழந்தைத்தனமாக இருக்கீங்க. ஒரு ரேப் சிங்கர் மாதிரியான காஸ்டியூமில் பார்க்குறது உங்களை ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஸோ அடுத்ததா சில
ஊடக நண்பர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த படத்தை கொண்டு சேர்த்தீங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. முருகானந்தன் சார், திருப்பி திருப்பி வரிகள் கேட்கும்போது எனக்கு டவுட்டாக இருந்தது, நீ ஏன் இவ்வளோ அவ்வளோ ஆசையாக கேட்குறாங்க அப்படின்னு. நல்ல சூப்பராக பாடி பாடினீங்க சார், ரொம்ப நன்றி சார். சூப்பராகவும் பேசுனீங்க. அவர் சொன்ன கருத்து ரொம்ப சூப்பராக இருந்தது. எட்டு கோடி தமிழ் மக்கள் இங்கே இரநூறு பேராக மாறி உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொன்னது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. Super sir.
அரு அருள்தாஸ் சார், எங்கள் நட்பு வந்து ஒரு நாள் நேற்று தான் அவர் ரொம்ப மதுரைக்கு போகும்போது அவரோட நெருங்கி ப ரொம்ப பழக எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அவ்வளோ அற்புதமான மனிதர். எனக்கு வந்து அவரோட ஆக்டிங்லாம் பார்த்துட்டு ஒரு ரொம்ப டெரராக இருப்பாருன்னு பார்த்தேன். ஆனால் அவரோட பழகும்போது தான் அவரோட வேற ஒரு முகம் தெரிஞ்சுது. ரொம்ப நன்றி சார். இந்த பயணத்தை எனக்கு ஒரு சும்மா ஒரு கிஃப்டாக கொடுத்த சண்முக பிரியனுக்கு பெரிய நன்றி. இயக்குனர் சண்முக பிரியன் ஒரு செம்மையான ஒரு சோல் உள்ள மனுஷன். அவருக்கு வந்து இந்த படத்து மூலிமா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஷான்டோலன் அப்படிங்கிற ஒரு கலைஞன் நண்பனாக கிடை மாறி இருக்கார். அது ஏன்னா ஐயா நேற்று சொன்னார் அவர் திருச்சி ஏர்போர்ட்டில், ஐயா நான் என்னை என்னை வந்து எவ்வளோ வந்து ஷானையா மாற்றிருக்கு ஷானையா மாற்றிருக்காரு தெரியுங்களா? நான் நிறையா கோவப்படுவேன், அது மாதிரி இருக்குது. நான் நிறையா வந்து எனக்கு சில பழக்க வழக்கம்லாம் இருந்தது, அதெல்லாம் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. ஷானையா ஒரு நல்ல கலைஞன் மட்டும் இல்லை, ஏன்னா ஒரு நல்ல கலைஞன் பொறுப்பான விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் அவர். அதே மாதிரி ஒரு நண்பனா தான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இயக்குனருக்கு அது வந்து ஒரு பெரிய பாடமாக இருந்து அவரை நல்ல நல்வழிப்படுத்துனதுல ரொம்ப எனக்கு ஹாப்பி. அவர் சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷமா சொன்னார். ரொம்ப நன்றி ஐயா. உங்களோட நானும் சேர்ந்து இந்த வருடம் விகடன் வருது வாங்கினதுல நான் பெருமைப்படுறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஐயா. உங்களோட சேர்ந்து இன்னும் நிறைய பயணம் நான் தொடரணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தோட கதாநாயகிகள் மீனாட்சி இப்போ தான் நாங்கள் பார்க்குறோம் நேரில். லாஸ்ட் டைம் வந்து பிராட்வேல பார்த்தோம் நாங்கள் கோயம்புத்தூர் ஃபர்ஸ்ட் ப்ரீமியர் ஷோவில். இப்போ தான் அவங்க வந்திருக்காங்க. சுஷ்மிதா மேம், உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து நிறைய தமிழ் நல்ல படங்கள் கிடைக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி. விக்ரம் பிரபு சார், ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப சூப்பராக பண்ணீங்க. உங்களோட இது எனக்கு மூணாவது படம், வாகா, புலிக்குத்தி பாண்டி, இப்போ இந்த படம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார். நிறையா வந்து நான் உங்களுடைய ட்ராவல் ஆகணும். எங்கள் அப்பாவோட வந்து பிரபு சாருக்கு பெரிய, அது சிவாஜி சாருக்கு பெரிய ரசிகர். அதனாலேயே பிரபு சார் படத்துக்கு மட்டும்தான் கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஸோ இன்னைக்கு அவர் இருந்தாருன்னா அவ்வளோ ஹாப்பியாக இருப்பார். அவர் இல்லை, இருந்தாலும் அவரோட ஆத்மா எங்கேயோ இருந்து இதை கேட்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சக்தி சார், ரொம்ப ரொம்ப ஹாப்பி சார். உங்களோட நாங்கள் எல் படம் பண்ண எல்லா படமும் நீங்கள் சூப்பராக கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். யுவராஜ், இந்த படத்தில் நான் இருக்கிறதுக்கு பெரிய காரணம் இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்து ரொம்ப நல்லபடியாக இந்த படத்துக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்துருக்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. மறுபடியும் எல்லாருக்குமே பெரிய நன்றி. பை.